வலியூர் சில எளியோர் தம்மை வதையை புரிவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய்மிகு உயிர்வாதை அடைகிறாள். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. மண்ணின் உரிமை மீட்சிக்காக அணி திரண்டிருக்கிற எம் உறவுகள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். சிங்கள பேரினவாதத்தால் அடிமைப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற தமிழீழ மண்ணில் தங்கள் தாய் நிலத்தை மீட்க கோரி கேப்பா பளவு என்ற இடத்திலே மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தின் தமிழர்களின் இன்னொரு தாயிலமாக இருக்கிற தமிழகத்திலும் இன்றைக்கு நமது நிலத்தை, நமது தாய் மண்ணை காப்பதற்காக நாம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். மீத்தேன் எடுக்கிற திட்டம் அனுமதிக்கப்பட்டு அந்த திட்டத்துக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய பிறகு நமது ஐயா நம்மாழ்வார்கள் அந்த போராட்ட களத்தை தன் உயிர் நீத்த பிறகு அந்த மீத்தேன் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டதாக அறிவித்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? மீத்தேன் திட்டம் ரத்து செய்யப்படவில்லை, மாறாக அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்துடன் போடப்பட்ட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதை ஒழிய மீத்தேன் திட்டம் ரத்து செய்யப்படவில்லை. ஆனா இன்றைக்கு அதே மீத்தேன் திட்டத்தை ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும் என்ற பெயரிலே நம் முதுகிலே கொண்டாந்து சுமத்துகிறார்கள். நீங்க உன்னிப்பா கவனிச்சு பார்க்கணும். மீத்தேனு, புரோட்டனு, பீப்பன் என்ற பலவையான அந்த வாயுக்கள், அந்த வாயுக்களின் பொது பெயர் தான் ஹைட்ரோ கார்பன். அப்படி பார்த்தால் இந்த மீத்தேன் எடுக்கிற திட்டத்துக்கும் இந்த திட்டத்திற்கும் எந்த மாறுபாடும் இல்லை, எந்த விஷயம் வித்தியாசமும் இல்லை. ஆனா பொதுமக்களின் சிந்தனையில் என்ன இருக்குது? பொதுமக்களின் சிந்தனையில் மீத்தேன் எடுக்கிற திட்டம் தான் ஆபத்து, பாக்கி எந்த திட்டமும் ஆபத்து இல்லை என்ற மனநிலை பொதுமக்களிடத்தில் இருக்குது. அந்த மனநிலையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை இந்த மண்ணிலே கொண்டாந்து புகுத்துறான். யோசிச்சு பாருங்க, உலகத்தில் பல்வேறு நாடுகளை மீத்தேன் எடுக்கிறான். அமெரிக்காவில, கனடாவில, ஆஸ்திரேலியாவில, எந்த நாட்டுல சமவெளி பகுதியில் எடுக்கிறான், எந்த நாட்டுல விவசாய நிலத்தை எடுக்கிறான்? அப்போ மக்கள் நெருக்கமாக இருக்கிற சமவெளி பகுதி, அதிகப்படியாக விவசாயம் செய்கிற பகுதி, உலகத்துக்கு சோறு போட்ட தஞ்சை தரணி, மாடு கட்டி போரச்சா மாறாது என்று யானை கட்டி போரித்த இனத்தின் மக்கள் பாரத பூமி, அந்த மண்ணை கொண்டாந்து திணிக்கிறான்னா எவ்வளவு நெஞ்செழுத்திருக்கணும். என்ன சொல்றான்? இந்த நாட்டுக்காக ஒரு மாநிலத்தை தியாகம் பண்ணுங்க. தியாகத்தை பற்றி யாருக்கு யாரா பாடம் எடுப்பது? இந்த நாட்டின் தேச போராட்டத்தை காட்டி கொடுத்த துரோகி, தேச துரோகி வாஜ்பாய தலைவனாக ஏற்ற நீ எங்களுக்கு தேசப்பற்றை பற்றி பாடம் எடுக்கிறியா? இந்த தமிழர் நாட்டில் செய்யாத தியாகங்கள் ஈர்கள் இருக்குதா? பெரும் பணக்கார குடும்பத்துல பிறந்தவன் நம் பாட்டன் வ உ சி, பெரும் பணக்கார குடும்பத்துல பிறந்தவன். அவன் இந்த நாட்டின் மானம் போய்விடக் கூடாது, இந்த நாட்டின் மானம் கப்பலை விடக் கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டினான். அப்படி கப்பலோட்டி இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டான். இரட்டை ஆயுள் தண்டனை.
அவன் கப்பல் வாங்க சென்ற போது சொன்னான், நான் வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லாவிட்டால் கடலில் விழுந்து சாவேன் என்று சொல்லிவிட்டு போனவன் கப்பல் வாங்கி இந்தியாவின் மானத்தை நிலைநாட்டினான். அந்த வ உ சி இரட்டை ஆயுதனை வைக்கப்பட்டு பல ஆண்டுகள் சிறையிலே கிடந்து சிறை விட்டு வெளியே வர்றான். அவனை வரவேற்பதற்கு இந்த தேசம் காத்திரல. அவனை வரவேற்பதற்கு காத்திருந்தவர்கள் வெறும் பத்து பேரு. அந்த வஉசியின் குடும்பம் இன்னைக்கு வறுமை நிலையில் இருக்குது. வஉசி குடும்பம் அடிமை இந்தியாவில வஉசி குடும்பம் பணக்கார குடும்பம், சுதந்திர இந்தியாவில வஉசி குடும்பம் ஏழ்மை குடும்பம். அப்போ அந்த வஉசி பிறந்த மண் இந்த மண்ணு. பாஜக சேர்ந்த ஐயா மோடி அவர்கள், பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் தேசிய கொடியை போட்டு மூஞ்சில கட்சி போல கைக்குட்டை போல மூஞ்சில போட்டு தொடக்கிறாரு. ஆனா அதே தேசிய கொடி, அதே இந்திய கொடி, அந்த கொடி தாழ கூடாது என்பதற்காக மண்டே பிளந்த போதும் விடாதிருந்த செத்தவன் எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரன். அப்படி பல தியாகிகளை கொடுத்த மண் இந்த மண். எங்கள் பாட்டன் பூலித்தேவன் தொடங்கி, மாமன்ன மருதுபாண்டி தொடங்கி, வீரமங்கை வேலுநாச்சியார் தொடங்கி, பாட்டி குயிலி தொடங்கி, ஐயா பெரும்பிடுகு தொடங்கி பல முன்னோர்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு முன்னோர்கள் என் மண்ணில இருந்திருக்காங்க. அவ்வளவு முன்னோர்கள், அவ்வளவு பேரும் இந்த நாட்டின் விடுதலைக்காக நாங்கள் தியாகம் செஞ்சோம். அப்படி தியாகம் செஞ்ச மக்களுக்கு இந்த நாடு கொடுக்கிற நன்றி கடன் அதுதான். யோசிச்சு பாரு, யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு திமிரு, எவ்வளவு நெஞ்சழுத்தம். ஜல்லிக்கட்டுக்காக போராடி அந்த போராட்டத்தின் தாக்கம் வீரியம் முழுமையாக பறந்திருக்கிற இதே வேளையில நெடுவாசலை மீட்டு எடுக்கணும் வர்றான்னா, இனியெல்லாம் நாங்க வந்து தீ குடிக்க மாட்டோம், இனியெல்லாம் நாங்க உயிரை மாச்சிக்க மாட்டோம், நீ வந்தா உன் உயிரை எடுப்போம், வழி இல்லை. காவிரி பிரச்சனைக்காக, காவிரியில காவிரி உரிமைக்காக எங்க தம்பி விக்னேஷ் செத்து போனான். கண் முன்னே செத்து போனான். கண் முன்னே எங்க தம்பி விக்னேஷ் செத்து போனான் காவிரி சிக்கலுக்காக. ஆனா என்ன பேசினா, அவன் முட்டாள்தனமாக முடிவெடுத்து விட்டான், அவன் தன் உயிரின் மதிப்பு தெரியாமல் முடிவெடுத்து விட்டான் என்று பேசினான். என் அன்பான மக்களே, விக்னேஷின் மரணத்திற்கு பேசுவேன். இப்படி பேசி அந்த மரணத்தை கொச்சப்படுத்திய நாய்கள் பக்கத்துல கர்நாடகாவில தண்ணி கட்டு நிற்கிற போது தொடச்ச அடிச்சானே, உதைச்சானே, தமிழனை துன்புறுத்தானே, யாராவது ஒருத்தன் அது காட்டு மிராண்டித்தனம் என்று ஒருத்தன் பேசியது உண்டா? அந்த காட்டுக்குள்ள இருபது தமிழனை சுட்டு போட்டானே, தமிழரை சுட்டு வீழ்த்தியது கண்டிக்கத்தக்கது என்று எவனாவது ஒருத்தன் அந்த நாட்டுல பேசியது உண்டா? இன்னைக்கு வரைக்கும் மீன் பிடிக்க போன நடுக்கடலை வச்சு அடிச்சானே, உதைச்சானே, நிர்மாணப்படுத்துறானே, அதை பற்றி இந்த நாட்டின் தேசிய தலைவன் எவனாவது ஒருத்தன், அமித்ஷா, மோடி, மன்மோகன் சிங், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, யாராவது ஒருவர் வாய் திறந்து பேசியது உண்டா?
பேச மாட்டான். இது தமிழனி பிரச்சனைனா பேச மாட்டான். இருக்கிற சிக்கல் என்ன? தமிழ் தேசிய வரலாற்றுல இந்த ஜல்லிக்கட்டு கூடிய கூட்டத்துக்கு முன்பாக எந்த பிரச்சனைக்கும் தமிழ் தேசிய மக்கள் ஒன்று கூடி போராடியதில்லை. யதார்த்த உண்மைதான். எப்படி போராடினா, காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றானா தஞ்சாவூர்ல போராடுவான், மீத்தேன் எடுக்கன்னு சொல்றானா திருவாரூர்ல போராடுவான், ஸ்டெர்லைட் ஆலையா தூத்துக்குள்ள போராடுவான், கூடங்குளம் அணு உலையா நெல்லையில போராடுவான், நீட்டுடா மையமா தேனியில போராடுவான், நாகப்பட்டினத்தை மீனவன் தாக்கப்பட்டானா நாகப்பட்டினத்தை போராடுவான், ராமேஸ்வரத்தை மீனவன் தாக்கப்பட்டானா ராமேஸ்வரத்தை போராடுவான். அப்ப தமிழகம் முழுக்க இதற்கு முன்பாக இதற்காக போராடிக்கா வரலாற்று என்று பார்த்தா இரண்டே இரண்டு முறை மட்டும்தான் தமிழகம் தழுவி தமிழ போராடினான். எதுக்கு? ஒண்ணு கருணாநிதி கைதுக்கு, இன்னொன்னு ஜெயலலிதா கைதுக்கு. அப்போ யோசிவாரு, தமிழனை தலைமை இருக்கிறதுக்கு யாராரோ வர்றானே, தீபாவை முதலமைச்சர் ஆக்காமல் ஓய மாட்டோம், தீபா எங்கள் தானை தலைவி, இரண்டாம் புரட்சி தலைவி. ஏன் முதல் புரட்சி தலைவியே கொலை குற்ற ஊழல் குற்றவாளின்ட்டாங்க. முதல் புரட்சி தலைவியே, இது இரண்டாம் புரட்சி தலைவி. ஏன் தீபாவை நீங்க முதலமைச்சர் ஆக்கணும் என்று கேட்டா, தீபாவை ஏன் தலைமையேற்று நிற்கிறீங்க என்று கேட்டா சொல்றானே, தீபா வந்து ஜெயலலிதா போலவே பேசுது, நல்லா ஜெயலலிதா போல அப்படியே ஜெயலலிதா போலவே பேசுங்கிறேன். அப்ப ஜெயலலிதா போலவே பேசுறவனை எல்லாம் நாட்டுல முதலமைச்சர் ஆக்கி விட்டலாம்னா இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் போல எல்லா மாதிரியும் பேசுவானே, அவன் என்ன பண்றது? இது நாட்டிய அளவிற்கு இது ஒரு தகுதியாது. அந்த அம்மா கிட்ட எந்த பிரச்சனை பத்தி கேளுங்க, அது குறித்து விரைவிலே நாங்கள் அறிக்கை தயார் செய்து சொல்லுவோம். எதுவுமே தெரியல. அது ஒரு தனி கட்சி தொடங்கி தனி கட்சி தொடங்க சொன்னா பேரவை தொடங்கிருச்சு. என்ன பேரவை? எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவைன்னு. என்ன பண்றாங்க, அதுக்கு போட்டியா இன்னொரு தொடங்க போறாங்க, எம்ஜிஆர் அப்பா தீபக் பேரவை. என்ன கொடுமை, நாட்டுல இவ்வளவு சிக்கல் இருக்குது. மக்களை திசை திருப்புறது, மக்களை சண்டை போடுறாங்க. என் சட்டையை அவர் கிழித்து விட்டார், இவர் தான் இல்லை இல்லை இவர் தான் என் சட்டையை கிழித்தார். யோசிச்சு பாருங்க, திருச்சியில போராடுறாரு ஒரு துண்டு சீட்டு, திருச்சியில போராடுறாரு, உண்ணாவிரதம் இருக்காரு, என் சட்டையை கிழித்து விட்டார்கள், நான் குடும்பத்தோடு உண்ணாவிரதம் இருக்கேன்னு திருச்சியில போராடினா நீங்க பக்கத்துல இருக்கிற நெடுவாசலுக்கு ஏன் வரல? ஏன் வரல? கையெழுத்து போட்டதே நீங்களா? திமுகவின் ஆட்சி காலத்தில் தான் ஹைட்ரோ கார்பன் எடுக்க திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது, அனுமதி அளிக்கப்பட்டது. சத்தியமான உண்மை. என்ன சொல்றாங்க? நாங்கள் தெரியாமல் கையெழுத்திட்டு விட்டோம், தெரியாம கையெழுத்து போட்டோம். யாருக்கு தெரியாம? அவங்களுக்கு தெரியாம இல்ல, மக்களுக்கு நமக்கு தெரியாம. என்ன சொல்றாங்க? ஏங்க மீத்தேன் நேரத்துல கையெழுத்து போட்டீங்கன்னு கேட்டா தப்பா நினைச்சுக்கிட்டீங்க நீங்க. மீத்தேன் எடுக்கிறதுக்காக நாங்க கையெழுத்து போடல, அங்க மீத்தேன் இருக்கான்னு சோதனை பண்றதுக்கு கையெழுத்து போட்டாங்கிறேன். இப்ப வீட்டுல ஒருத்தன் கொள்ளையடிக்க போயிட்டான். வீட்டு கொள்ளையடிக்க போய் இந்த அந்த உள்ள இருக்கிற பீரோ பூரா உடைச்சிட்டான். உடைச்சு எடுத்து எடுத்துட்டு இருக்கிறான். வீட்டுக்காரன் பிடிச்சிட்டான். ஏன்டா வீட்டு எங்க வீட்டுல இருக்கிற பூரா பீரோ உடைச்ச, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, நான் கொள்ளையடிக்கிறேன் வரலங்க, இந்த பீரோவில உங்க நகை பணமெல்லாம் சரியா இருக்கான்னு சோதனை பண்ண வந்தேன். இதை போல ஒரு மடத்தன உலகத்துல உண்டா?
யோசிச்சு பாருங்க. மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு அனுமதி கொடுத்தவர் ஐயா ஸ்டாலின். அதே ஸ்டாலின் திரும்ப பாராளுமன்ற பரப்புரையும் போது வந்து சொல்றாரு, தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன் மன்னிச்சிருங்கிறாரு. ஒரு நாட்டின் தலைவன் தெரியாம போட்டேன்னு சொல்லலாமா? தெரியாம போட்டேன். திரும்ப திரும்ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு இப்ப என்ன சொல்றாரு? மீத்தேன் திட்டம் ரத்து செய்யப்படுவதற்கு திமுக ஆட்சியே காரணம், திமுகவின் போராட்டமே காரணம். யாரு புள்ள பார்த்தாலும் உங்க இசையை போட்டிருக்கீங்களா? வெக்கமே இருக்காதா உங்களுக்கு? எவ்வளவு கொடுமை இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. வளர்ச்சி வளர்ச்சி, இந்த திட்டம் வந்தா இந்தியா வல்லரசாயிடும். எப்படி வல்லரசாகும்? எப்படி வல்லரசாகும்? இந்த நாட்டுல இந்த இந்த நாட்டுல அந்த அரசாங்கம் செயல்படுத்த எந்த திட்டம் சரியா இருந்துக்கு சொல்லுங்க? எந்த திட்டம்? ஒரு மாசத்துக்கு முன்னாடி கச்சா எண்ணெய் கொண்டாந்து கொட்டிட்டான், நடுக்கடல கச்சா எண்ணெய் கொண்டாந்து கொட்டிட்டான். யாரு கொட்டினது என்று கேட்டா இரண்டு தனியார் கப்பல்கள் மோதி கொண்டு கச்சா எண்ணெய் கொட்டி விடுதுங்கிறான். என் அன்பார்ந்த மக்களை சிந்திச்சு பாருங்க. ஐயா மோடி அவர்கள் பேசுறாங்க கிளீன் இந்தியா, தூய்மை இந்தியா என்று பேசுறாங்க. அப்படி தூய்மை இந்தியா கிளீன் இந்தியா என்று பேசுற ஐயா மோடி அவர்கள்.